பார்த்தீங்களா சகோ, ஒரு பக்கம் சீமான் தெலுங்கு மக்களுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நாய்க்கர் சமூகத்தை சேர்ந்தவரை மேடையில் ஏற்றி மாலை மரியாதைலாம் பண்ணுறாரு. எல்லாம் எதுக்கு? தெலுங்கு மக்களுடைய வாக்குகளை ஏமாற்றி வாங்குறதுக்காக. சகோ, நீங்கள் சொல்லி தான் சகோ அவர் நாய்க்கர் சமூகம்னு எங்களுக்கு தெரியும். ஒன்றை புரிஞ்சுக்குங்க, சீமான் எப்போதும் வாக்கை கணக்கில் வச்சு அரசியல் பண்ணதே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையை கணக்கில் வச்சு தான் அரசியல் பண்ணுவார். இருந்தாலும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு சமூக மக்களை அவர் விரோதியாக தானே பார்க்குறாரு. சகோ, சீமான் அவர்கள் யாரையும் எதிரியாக நினச்சதே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் தான் அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த மாடு மேய்க்கும் போராட்டத்தையே எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய திமுகவில் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உட்பட பதினோரு பேர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க அமைச்சர்களாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா அந்த மேய்ச்சல் உரிமை பறிக்கப்பட்ட அந்த மக்களும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க தான். இந்த அமைச்சர்கள்லாம் நினச்சிருந்தா ஒரு நொடியில் அவங்க மக்களுடைய பிரச்சனையை தீர்த்திருக்க முடியும். ஏன்னா இவங்ககிட்ட தான் ஆட்சி அதிகாரமே இருக்குது. இருந்தாலும் அந்த தெலுங்கு மக்களினுடைய வாக்குகளை வாங்கி இவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க சொந்த மொழி பேசக்கூடிய மக்களையே இவங்க கண்டுக்காமல் கைவிட்டுட்டாங்க. ஆனால் எந்தவித அதிகாரமும் இல்லாமல் நீங்கள் எதிரி நினைக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் தான் அந்த நாய்க்கர் சமூக பெரியவரை அழைச்சிட்டு போய் எந்த இடத்துல அவர் அவமதிக்கப்பட்டாரோ அதே இடத்துல அவரை தலை நிமிர்ந்து நடக்க வச்சு அவருடைய மேய்ச்சல் உரிமையை மீட்டு கொடுத்தாரு. இப்போ சொல்லுங்கள், இவரா உங்களுக்கு எதிரி? ஒன்றை மட்டும் மனசில் வச்சுங்க சகோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே நீண்ட நாட்கள் வாழக்கூடிய பெருமொழியாளர்களாக இருந்தாலும் சரி, யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக களத்தில் இறங்கி போராடுறது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். நீங்கள் வாக்கு செலுத்தினாலும் செலுத்தலைனாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்காக உண்மையும் நேர்மையுமா அவர் போராடுவார். சகோ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு புரியுது சகோ. இங்கே இருக்கக்கூடிய மலையும் மரத்தையும் நேசித்து அதுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியா இங்கே நீண்ட நாட்களாக எங்களோட அண்ணன் தம்பியா மாமே மச்சானா வாழக்கூடிய பிறமொழியாளர்களை எதிரியாக பார்க்க போகிறோம். சகோ, நாங்கள் சொல்கிறத கூட நீங்கள் நம்ப வேணாம். இங்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தெலுங்கர்களாக இருக்கட்டும், மலையாளிகளாக இருக்கட்டும், கன்னடர்களாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் எப்படி அனைத்து மக்களையும் நேசிக்கிறாங்க அப்படின்னு.